அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பகுதி எம்ஜிஆரின் கொள்கை, தத்துவ கொள்கை பாடல். அதில் ஆயிரத்தில் ஒருவன் என்று சொல்லக்கூடிய படத்தில் ஒரு பாடல். அது கவியரசு கண்ணதாசன் எழுதிய பாடல். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். அதோ அந்த பறவைகள் போல் வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே. காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே. காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே. காதல் பாசம் தாய்மை நம்மை மறப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை நம்மை மறப்பதில்லையே. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். தோன்றும் போது தாய் இல்லாமல் தோன்றவில்லையே, சொல் இல்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லையே. தோன்றும் போது தாய் இல்லாமல் தோன்றவில்லையே, சொல்லு சொல்லில்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லையே. வாழும்போது பசி இல்லாமல் வாழவில்லையே, வாழும்போது பசி இல்லாமல் வாழவே வாழவில்லையே. போகும்போது வேறு பாதை போகவில்லையே, போகும்போது வேறு பாதை போகவில்லையே. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை, கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை. கோயில் போல நாடு காண வேண்டும் விடுதலை, கோயில் போல நாடு காண வேண்டும் விடுதலை.
வேண்டும் விடுதலை. கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை. கோயில் போல நாடு காண வேண்டும் விடுதலை, வேண்டும் விடுதலை. அச்சமின்றி ஆடி பாட வேண்டும் விடுதலை, அச்சமின்றி ஆடி பாட வேண்டும் விடுதலை. அடிமை வாழ்வு பூமி எங்கும் வேண்டும் விடுதலை, அடிமை வாழ்வு பூமி எங்கும் வேண்டும் விடுதலை, வேண்டும் விடுதலை. அச்சமின்றி ஆடி பாட வேண்டும் விடுதலை, அடிமை வாழு பூமி எங்கும் வேண்டும் விடுதலை, வேண்டும் விடுதலை. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் என்று சொல்லக்கூடிய பாடல். இதற்குரிய படங்களும் கொடுக்கப்படும். அந்த ஆயிரத்தில் ஒருவனே இன்னொரு பாடல் வாலி எழுதியது. ஏன் என்ற கேள்வி என்னை இங்கு கேட்காமல் வாழ்வில்லை என்று சொல்லக்கூடிய பாடல் உடைய தொடர்பு இதில் இருக்குது. இந்த பகுதியை பாருங்கள், இதற்குரிய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.